குரு பிரம்மா குரு விஷ்ணு குரு தேவோ மகேஸ்வரக குரு சாட்சா பரபிரம்மா தஸ்மை ஸ்ரீ குருவே நமக. குருவே நமக. குருவே நமக. Aasaan Tv நேயர்களுக்கு உங்கள் ஜோதிட ஆசானின் அநேக நமஸ்காரங்கள். விருச்சிக லக்னம். இந்த விருச்சிக லக்னம் அப்படின்றது செவ்வாய் அதிபதியாக கொண்ட வீடு. இப்போ இந்த மேச ராசிக்கும் அதிபதி செவ்வாய் தான், விருச்சிக ராசிக்கு அதிபதியும் செவ்வாய் தான். இப்போ இதில் என்ன இந்த ரெண்டுத்துக்கும் சிறப்பு அப்படின்னு கேட்டிங்கன்னா வித்தியாசம், இந்த மேஷ லக்னக்காரர்கள் வெளிப்படையான ஒரு லக்னவாதி, அதே மாதிரி விருச்சிக லக்னக்காரர்கள் வெளிப்படையான லக்னம் இல்லை. அப்போ வெளிப்படையாக இல்லை அப்படின்னா அது என்ன அர்த்தம்னு கேட்டிங்கன்னா, அந்த மேஷ லக்னக்காரர்கள் வந்து ஒரு காவல்துறையில் இருந்தாங்கன்னா சீருடை பணியாளராக வெளியே தெரிவாங்க. அதே மாதிரி அதே விசுவாசம்தான் இந்த விருச்சிக லக்னத்துக்கும் இருக்கும். ஆனால் இவங்களுடைய துறை சார்ந்த விஷயங்கள் வெளிப்படையாக இருக்காது. அப்போது விருச்சிக லக்னக்காரர்கள் வெளிப்படைத்தன்மை இல்லாதவர்கள் அப்படின்னு சொல்லலாம். அவங்க செய்யக்கூடிய வேலையை கூட வெளியே சொல்லிக்க மாட்டாங்க. அப்போ அவங்க அதே துறையில தான் இருப்பாங்க, காவல்துறையில இருப்பாங்க, சீருடை அணியாத ஒரு அரசாங்க ஊழியராக இருப்பாங்க. அந்த மாதிரி அதாவது ரகசியத்துறைன்னு சொல்லலாம், புலனாய்வு துறைன்னு சொல்லலாம், சிஐடின்னு சொல்லலாம். இந்த மாதிரி வந்து இவங்க என்ன வேலை செய்கிறாங்க, எப்போ அந்த வேலையை விட்டு மாறுறாங்க, இப்போ எங்கே போவாங்க, எங்கே வருவாங்கன்றது வெளிப்படையாக சொல்ல மாட்டாங்க. இவங்களுடைய செயல்பாடுகள் அப்படி தான் இருக்கணும். இது நல்ல விதமான விஷயம். சிலருக்கு இவங்களுடைய ஜாதகப்படி நேரம் சரியில்லாத விஷயம்னா சந்தேகப்படும்படியான நபர் அப்படின்ட்டு சொல்லிடுவாங்க ஒரே வரியில. அவன் என்ன வேலை பண்ணுறான், ஏது செய்கிறான், எப்போ போகிறான், அப்படி எப்போ வரான் அப்படின்றது தெரியாது, மர்மமாக இருக்குதுன்னு சொல்லுவாங்க. அதுதான் இந்த காலபுருஷ ராசிக்கு எட்டாம் வீடு மர்மஸ்தானம் சொல்லக்கூடிய வீடு எட்டு. மேசத்துக்கு எவ்வளோ சிறப்பு சொல்கிறோமோ அது எல்லாம் வெளிப்படைத்தன்மை, இது மறைமுகம், அவ்வளோதான். ரெண்டுத்துக்கும் அதிபதி செவ்வாய் தான், வித்தியாசம் ஒரே ஆள் தான். ஆனால் உங்களுக்கு வந்து கேரக்டர் மாறும். அப்போ பார்த்தீங்கன்னா அவர் எப்படி நாட்டுக்காக விசுவாசமாக இருக்கிறாரோ மேச லக்னக்காரர்னா, இந்த எட்டாம் வீடுன்னு சொல்லக்கூடிய விருச்சிகம் நாட்டுக்கு எதிராகவும் ஒரு சில வேலைகள் செய்யக்கூடிய ஒரு தேச துரோகியாக கூட வரக்கூடிய சில ஒரு சில லக்னங்கள் இந்த விருச்சிக லக்னத்துலேயும் உண்டு. அந்த மாதிரிலாம் இல்லாமல் இவங்களுடைய ஆறு எட்டு பன்னெண்டு வீட்டில் தசை நடந்துச்சுன்னா இந்த மாதிரி நெகட்டிவ் கேரக்டராக மாறிடுவாங்க. ஒரு சில ஜாதகர் பார்த்தீங்கன்னா இந்த விருச்சிக லக்னக்காரங்க அடிக்கடி சிறைக்கு போயிட்டு வரக்கூடிய ஒரு லக்னாதிபதி, தேவையில்லாத பிரச்சனைகளில் மாட்டி வம்புக்கு போகிறது, இல்லை இந்த மாதிரி ஒரு பிரச்சனைகள் உள்ள சூழ்நிலைகளை சந்திக்கிறது அப்படின்ற விஷயங்கள்லாம் இந்த எட்டாம் நம்பர் வீட்டில் நடக்கக்கூடும். அப்போ இந்த விருச்சிக லக்னக்காரர்கள் என்ன பண்ணணும்? இவங்களுக்கு ரெண்டாம் வீடுன்றது குரு பகவான். அந்த குரு பகவான் வீடுன்றது தனுசு வீட்டுக்கு அதிபதியான குரு. மூணாம் வீடு மகர ராசி. அப்போ மகரத்துக்கு அதிபதி சனி. அப்போ அடுத்தடுத்து இருக்கக்கூடிய கர்ம கிரகங்கள் ரெண்டாம் வீட்லேயும் இருக்காங்க, மூணாம் வீட்லேயும் கர்ம கிரகங்கள், நாலாம் வீடும் கர்ம கிரகம், அஞ்சாம் வீடும் கர்ம கிரகம். இப்போ அந்த அஞ்சு வீடும் தொடர்ந்து பார்த்தீங்கன்னா குரு சனி ரெண்டு பேர் தான். அப்போ இவங்க ரெண்டு பேருமே இருக்கிறதுனால இந்த விருச்சிக லக்னக்காரர்கள் எவ்வளவு நேர்மையாக இருக்கிறாங்களோ அவ்வளவும் இவங்களுக்கு சிறப்பு. அதை தாண்டி ஆறாம் வீடு என்ன ஆயிடுச்சு, இவங்களோட வீடாக வந்துச்சு. இவங்க வீடு செவ்வாய். இப்போ இந்த ஒன்றாம் வீட்டில இருந்து ஆறாம் வீட்டு வரைக்கும் செவ்வாய், சனி, குரு இந்த மூணு கிரகங்கள் தான் ஆட்சி பண்ணுது. அப்போ இந்த மூணு கிரகங்களும் தெய்வாதீனமாக இவங்களுக்கு குரு வீட்டிலே குரு அமர்ந்திருந்தாலோ, இல்லை சனி வீட்டிலே சனி அமர்ந்திருந்தாலோ, இல்லை செவ்வாய் வீட்டிலே செவ்வாய் அமர்ந்திருந்தா வாழ்க்கையில மிகப்பெரிய பிரபலம் அடையக்கூடிய ஒரு ஜாதகம். ரொம்ப சீக்கிரத்தில் இவங்க ஒரு சாதனை பண்ணி அந்த சாதனை மூலமாக புகழ் பெறக்கூடிய ஒரு ஜாதகம். அந்த சாதனைன்றது சுப சாதனையா அசுப சாதனையா, அதாவது நெகட்டிவ் கேரக்டராக இவங்க வர்றதுக்கு நிறைய வாய்ப்புகள் இருக்குது. பாசிட்டிவாக இவங்க போகணும். பாசிட்டிவாக போனாங்கன்னா வாழ்க்கையில் பிரச்சனைகள் இருக்காது. நெகட்டிவ் இவங்களுக்கு புகழை கொடுக்கும், ஆனால் அதில் வந்து நிம்மதி கிடையாது அப்படின்றது நம்பக்கூடிய நம்பி ஆகக்கூடிய ஒரு விஷயம். இப்போது இந்த நெகட்டிவ் கேரக்டர் ஆகாத இவங்க இருக்கணும் அப்படின்னா இவங்களுக்கு நடக்கக்கூடிய தசைன்னா, இப்போ ரெண்டாம் வீட்டு தசை நடந்தாலும் பிரச்சனை இல்லை, அஞ்சாம் வீட்டு வரைக்கும் தசை நடந்தால் பிரச்சனை இல்லை, ஆறு கூட சமாளிச்சிடலாம். அதை தாண்டி ஏழு ஏழாம் வீடுன்றது இவங்களுடைய மனைவி ஸ்தானம். ரெண்டாம் வீடு குரு வருது, ஏழாம் வீடு சுக்கிரன் வீடு வருது. அப்போ அந்த மனைவி, கலத்தரம், பார்ட்னர் இதெல்லாம் வர்றது பெண்களால் ஆபத்து, பெண்களால் ஆதாயம் ரெண்டுமே இருக்குது உங்களுக்கு. ஒரு பெண்ணால் அவமானமும் இருக்குது, பெண்ணால் ஆதாயமும் இருக்குது. கண்டிப்பாக ஒரு ப்ளஸ்ஸும் ஒரு மைனஸும் இருக்குது. ரொம்ப சீக்கிரத்தில் இவங்க பெண்களை நம்பக்கூடாது, ஏம் பெண்களால் ஏமாற்றப்படுவார்கள். அதனால் இவங்களுடைய கேரக்டர் மாறும். நட்பு பகையாக மாறக்கூடிய ஒரு லக்னம் விருச்சிக லக்னம். அது ரொம்ப ஞாபகம் வச்சுக்கணும். அதனால் இவங்க ஒரு யாரால கெட்டான், ஒரு பெண்ணால் கெட்டான்றதுனால இவங்க லைஃபே மாறி போகக்கூடிய காலகட்டம் விருச்சிக லக்னக்காரங்களுக்கு அமையும். அதனால தான் இவங்களுடைய சுய ஜாதகத்தில் அந்த லக்னத்திலிருந்து ஆறாம் வீட்டுக்குள்ளே தசை நடக்குதா, இல்லை ஆறாம் வீட்டுக்கு தாண்டி அந்த எட்டு பன்னெண்டுலேயோ இல்லை ஏழாம் வீட்டு தசை அந்த மனைவி ஸ்தானத்து தசை நடந்தால் அதனால் ஒரு பாதிப்பா இல்லை ஆதாயமா அப்படின்றதெல்லாம் இவங்க சுய ஜாதகத்தில் செக் பண்ணணும். ஏன்னா விருச்சிக லக்னக்காரர்கள் தான் சாதனை செய்வாங்க. அந்த சாதனை அப்படின்றது பார்த்தீங்கன்னா நாட்டுக்காக இருக்குதா இல்லை நாட்டுக்கு பகையா இவங்க செயல்படுறாங்களா, கெட்ட வழியில் போகிறாங்களா, தீய வழியில் போகிறாங்களா அப்படின்றதெல்லாம் பார்க்கணும். ரொம்ப கேர்ஃபுல்லான ஒரு லக்னம் இது. கரணம் தப்பினால் மரணம் சொல்லக்கூடிய ஒரு லக்னம் இது. Fifty percent negative, fifty percent positive. அதனால் உங்கள் சுய ஜாதகத்தை ஆய்வு பண்ணி கரெக்டான வழியில் போகிறதுக்கு அந்த தசா புத்தி அதையும் தாண்டி உங்கள் லக்னம் எந்த புள்ளியில் அமர்ந்திருக்குன்னு பார்க்கணும். பார்த்துட்டு உங்கள் வாழ்க்கையில் ஒரு வெல்விஷர் அப்படின்னு ஒரு ஆள், ஒரு ஆலோசகரை வச்சு வாழ்க்கையில் சின்ன விஷயம்னா கூட கைடு பண்ணிட்டு தான் நீங்கள் உங்கள் லைஃப்பை கொண்டு போகணுமே தவிர நீங்களாக சுயமாக எந்த ஒரு முயற்சியும் எடுக்கக்கூடாது. அப்படி எடுத்தால் உங்கள் வாழ்க்கை போராட்டமான வாழ்க்கையாக அமையும் அப்படின்றது தான். இப்போ அவங்க விருச்சிக லக்னக்காரர்களுக்கு பரிகாரம் என்ன அப்படின்னு கேட்டிங்கன்னா, அது செவ்வாய் அப்படின்றதுனால கோபத்தை ரொம்ப குறைச்சிக்கணும். கோ முன்கோபம், அவசரப்பட்டு செய்யக்கூடிய வாழ் வேலை எல்லாமே உங்களுக்கு வந்து பகையாக போகக்கூடிய சூழ்நிலைன்றதுனால நீங்கள் வணங்கக்கூடிய தெய்வம் முருகர். அப்போ அந்த முருகர் அப்படின்றது வள்ளி தெய்வானையோடு இருக்கக்கூடிய முருக பகவானை வணங்கணும். சாந்த சொரூபமாக இருக்கக்கூடிய அந்த பழனி முருகர், பழனி மலையில் இருக்கக்கூடிய முருகரை, இந்த நவபாஷாணத்தில் இருக்கக்கூடிய முருகரை வணங்கணும். அதையும் தாண்டி ஜீவ சமாதி எங்கே இருக்குதுன்னு தேடி போய் அந்த இடத்துல வணங்கணும். ஜீவ சமாதி உங்களுக்கு ரொம்ப முக்கியம். ஏன் அப்படின்னு கேட்டிங்கன்னா மகான் அவங்கெல்லாம் மகான்களை நீங்கள் வணங்கணும். அப்போதான் உங்களுடைய கோபம், உங்களுடைய பிடிவாதமான ஒரு வைராகியம் சொல்லக்கூடிய நெகட்டிவான வைராகியம், இதை எல்லாமே உங்களுடைய மனசுலேருந்து அகலணும் அப்படின்றது தான். விருச்சிக லக்கணக்காரர்கள் வெற்றி பெறக்கூடிய ஜாதகர் தான். அந்த வெற்றின்றது எல்லாருக்கும் சாதகமாக பாதகமாக அப்படின்றது பார்த்துக்கணும். ரொம்ப அவசரப்படாத முன் யோசனையோட செயல்பட்டீங்கன்னா வாழ்க்கையில் ரொம்ப சீக்கிரத்தில் பேர் புகழோட வெற்றியடையக்கூடிய ஒரு ஜாதகம் விருச்சிக லக்னம். நன்றி, வணக்கம்.